பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றும் என்றும் நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதனின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வஸல்லிம் தஸ்லீமா. கண்ணியத்திற்கும் பேரன்புக்கும் உரிய சொந்தங்களே, இன்று ஜும்ஆ தொழுகையில் ஓதப்பட்ட இறைவசனம் நம்முடைய நாட்டில் பாராளுமன்றத்தில் நடைபெற்ற வக்ஃபு திருத்த மசோதா சட்டம், அதையும் இன்று ஓதப்பட்ட வசனத்தையும் பொருத்தி பார்க்கிறேன். அந்த வசனமாகப்பட்டது, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வலவ் ஷா அல்லாஹு லஜஅலக்கும் உம்மத்தம் வாஹிதா வலாக்கின் யுதில்லு மன் யஷா வ யஹ்தி மன் யஷா வலதுஸ்அலுன்ன அம்மா குன்தும் தஅமலூன் என்ற வசனம் முதல் ரக்அத்தில் ஓதப்பட்டது. இதன் பொருளாகிறது, இறைவன் நாடினால் உங்கள் எல்லோரையும் ஒரே சமூகமாக ஆக்கியிருப்பான். உங்கள் எல்லோரையும் ஒரே சமூகமாக ஆக்கியிருப்பான். ஆனால் அல்லாஹ் அப்படி ஆக்கவில்லை. நல்லோர் யார் கெட்டவர் யார் என்பதை பிரித்தறிவதற்காகத்தான் இப்படியாக யார் வழிகெட்டவர்கள் யார் நேர்வழி பெற்றவர்கள் எல்லோரையும் பிரித்தறிவதற்காகத்தான் இறைவன் ஒரே சமூகமாக படைக்காமல் பல கூறாக படைத்தான் என்று கூறி, வலதுஸ்அலுன் அம்மா குன்தும் தஅமலூன், நீங்கள் என்ன செய்தாலும் அதை பற்றி விசாரணை தினத்திலே விசாரிக்கப்படுவீர்கள். விசாரணை தினமாகப்பட்டது எல்லோருக்கும் பொதுவானது. கலிமா சொன்னவர்களுக்கும் கலிமா சொல்லாதவர்கள் எல்லோருக்கும், மனிதனாக படைக்கப்பட்ட எல்லோருக்கும் அந்த விசாரணை உண்டு. அந்த விசாரணையிலே நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்ற வசனமும், அடுத்து இரண்டாம் ரக்காத்தில் மா இந்தக்கும் என்ஃபது வமா இந்தல்லாஹி பாக் வல நஜ்ஸி என்னஹும் அஜ்ரஹும் பி அஹ்சனி மா கானு யஅமலூன், இந்த வசனம் ஓதப்பட்டது. இந்த வசனம் பொதுவாக எல்லா மனிதர்களுக்குமானது, எல்லா மனிதர்களுக்குமானது. காரணம், திருக்குர்ஆன் என்பது முஸ்லிம்களுக்காக மட்டுமல்ல, மனித சமுதாயத்திற்கே அருட்கொடையாகும். இந்த வசனத்தின் பொருளாகிறது, மனிதா, நீ எவ்வளவு சம்பாதித்தாலும், பணமாக இருக்கட்டும், பட்டங்களாக இருக்கட்டும், செல்வங்களாக இருக்கட்டும், செல்வாக்காக இருக்கட்டும், அனைத்தும் அனைத்தும் ஒரு நாள் அழிந்துவிடும். என்ஃபத் என்று சொன்னால் அழிந்துவிடும், உன்னை விட்டு பிரிந்துவிடும். ஆனால் வமா இந்தல்லாஹி பாக், அல்லாஹ்விடத்தில் உள்ளது மட்டுமே எஞ்சும் பாக்கியாகும். அதை யாரும் ஒன்று செய்துவிட முடியாது. நீங்கள் செய்த என்னென்ன செயல்கள் செய்தீர்களோ அதற்கான கூலி வழங்கப்படும். நல்லெண்ண நல்லெண்ணத்தில் நல்ல காரியங்களை செய்தால் நற்கூலி கிடைக்கும். தீய எண்ணத்தில் தீய காரியம் செய்தால் அதற்கான தண்டனையும் கிடைக்கும் என்ற எச்சரிக்கையும் இந்த வசனத்தில் அடங்குகிறது. இந்த இரண்டு வசனங்களையும் நம் நாட்டில் பாராளுமன்றத்திலே நடந்த நிகழ்வையும் இதையும் ஒப்பிட்டு பார்க்கிறேன்.
திருக்குரான் வசனம் எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலும் எல்லோருக்கும் அது பொருந்தும் என்பதை உளமாற உணர்ந்து இதை பதிந்து பகிர்கின்றேன். இன்று தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.